அல்லா மௌலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். எது எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்து உனக்கு எதிர்த்து நின்றாலும் போராடி கொண்டே இரு. நீ போராட்டம் செய்தால் வெற்றி பெறுவாய். எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. உன்னுடைய பிள்ளைக்கு இந்த வருடம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. சகித்துக் கொள்ள முயற்சி செய். எனது தாமரை பாதங்களிலே வந்து சமர்ப்பித்து விடு எல்லா பிரார்த்தனைகளையும். எதுவும் உனக்கு நிரந்தரம் இல்லை, அதை மட்டும் நினைவில் வை. எல்லாம் ஒரு நாள் மாறும். எப்படி உன்னுடைய சந்தோஷங்கள் மாறி போனதோ, உன்னுடைய துன்பங்கள் மாறி போனதோ, அதுபோல உன்னுடைய இன்பங்கள் மாறி போனதோ, துன்பமும் மாறி போகும், மாறி போகும். ஆரம்பத்திலே என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கிலே நீ சென்றாய். கடமையே என்று என்னை வந்து கண்டாய், என்னை பூஜித்தாய். ஆனால் காலங்கள் பல கடந்து பலமுறை நான் அற்புதங்களை நிகழ்த்தி அதன் பிறகு நீ என்னை புரிந்து கொண்டாய். அதன் பிறகு நீ என்னை புரிந்து கொண்டாய். நினைத்துப்பார், எப்படி எப்படி எல்லாமோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்திருக்கிறாய். ஓடிக்கொண்டே இருந்திருக்கிறாய், ஓடிக்கொண்டே இருந்திருக்கிறாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு எத்தனை முறை உன்னை தூக்கி விட்டிருக்கிறேன். நீ என்னை ஜெபித்துக் கொண்டே வந்திருந்திருக்கிறாய். அதனால் நீ ஜெயித்துக் கொண்டே வந்திருக்கிறாய். நீயோ என்னை அப்பா எனக்கு என்ன செய்ய மாட்டேன் என்கிறாய். என்னை மட்டும் பார்க்க மாட்டாயா? என்னை மட்டும் பார்க்க மாட்டாயா? என் பிள்ளைக்கு மட்டும் திருமணம் நடக்காதா? என் வீட்டில் மட்டும் ஒரு சுப சடங்கு நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருப்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. ஏன் இந்த கண்ணீர்? எதற்காக இந்த கண்ணீர்? உன்னுடைய கண்ணீர் துளியின் வெப்பம் அனலாக கொதிக்கிறது. ஏன் இவ்வளவு கொதிப்பு? உன் வாழ்க்கையிலே நடந்தவையெல்லாம் ஒரு காரணத்திற்காகத்தான், அது நல்லதற்காகத்தான் நடக்கிறது. அதைத்தான் என் உயிரான உனக்கு நான் நடத்தி வைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் தந்தை நான் இருக்கிறேன். உன்னுடைய கண்ணீர் துளியினுடைய வெப்பத்தை உணர்ந்து என் மனம் வலிக்கிறது, என் மனம் வலிக்கிறது.
என் வாக்குறுதி ஒரு நாளும் தப்பாது. நீ இழந்த மதிப்பை 100 மடங்கு திரும்ப பெறுவாய். உன்னை நோக்கி வெற்றி என்கின்ற படிக்கட்டு தயாராக ஏறிக்கொண்டே இருக்கிறது. நீ இறங்கு முகமாக இல்லை, ஏறுமுகமாக இருக்கிறாய். கலங்காதே. எப்பொழுதும் எப்பொழுதும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் உன் வழித்துணை சாயப்பா உனக்காக இருக்கிறேன். உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.